வந்து மிகவும் முக்கியமானது ரெஃபரன்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு, எலக்ட்ரிக்கல் ஸ்டூடெண்ட்டுக்கு, ஏஎல் இன்ஜினியரிங் டெக்னாலஜி ஸ்டூடெண்ட்டுக்கு, ஏஎல் பிசிக்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு பாடமாக்கக்கூடாது. இவ்வாறு தான் அதை ஞாபகத்தில் வைப்பது என்பதை காட்டுறதுக்கு தான் நான் வந்து இந்த லெசனை செய்கிறேன். இப்போ பார்த்ததில் உங்களுக்கு இப்போ தெரியும் தடை என்று. தடை படிக்கானே, தடையினுடைய அலகு என்ன? ஓம். தடை தடை படிக்க நாங்கள் தடையிற அலகு வந்து ஓம், ஓஹெச் எம். தடையிற அலகு வந்து ஓம் என்று உங்களுக்கு தெரியும். We already discussed about the resistance. You know the unit O H M, ohm. That abbreviation is this. இப்போ இன்னொன்றைக்கு தடை திறன் என்ன? தடையினுடைய திறன், தடையினுடைய திறன், மின்னோட்டத்தை எதிர்க்கிற திறன், மின்னோட்டத்தை கட்டுப்படுத்துகின்ற திறன், தடை திறன். தடை அதான் இங்கிலீஷ்ல சொல்ற எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி. என்ன சொல்ற? Electrical resistivity, electrical resistivity, resistivity, தடை திறன், தடை திறன். இந்த தடைத்திறனை சொல்ற சில நேரம் தட்டடை என்று படிப்பாங்க. என்ன சொல்ற? தட்டடை, தடைத்திறன், எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி, அதை வந்து தட்டடை என்றும் சொல்லுவாங்க. We already discussed about the resistance. That unit is ohm, O H M. That is already we discussed. Today we are going to look about the electrical resistivity, தடைத்திறன் அல்லது தட்டடை. இத சில இடங்கள்ல எஸ் ஆல குறிப்பாங்க, சில இடங்கள்ல ரோவால குறிப்பாங்க. சரியா? ரெண்டு மூணு தான், எஸ் ஒன்று தான், ரோ எஸ் எஸ் ஆல குறிச்சாலும் தடைத்திறன் தான். This electrical resistance resistivity we can mention somewhere, we mention S, somewhere rho, R H O, rho, R H O, rho. This is rho. Both are electrical resistivity, தடை திறன் அல்லது தட்டடை என்று பார்க்கிறாங்க. தடையினுடைய திறன், அந்த தடை திறன் ஒவ்வொரு கம்பிகளுக்கும் மாறும், ஒவ்வொரு உலோகங்களுக்கும் மாறும். அந்த தடைத்திறனுடைய பெறுமதி தந்திருப்பாங்க. இத்தனை ஒரு கேள்வி வரக்கூட தடைத்திறன், இதுக்குரிய தடைத்திறன் அல்லது தட்டடை அல்லது எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி எத்தனை சொல்லுவாங்க. Okay, already they they will mention what is the resistivity of the particular material, particular conductor. What is the resistivity of the particular conductor, கடத்தி. விளங்கானே? இப்ப வாங்க, இதுக்கு ஒரு வாய்ப்பாடு ஒன்றைக்கு ஆர் சமன் எஸ்எல் இங்கில் ஏ, எஸ்எல் இங்கில் ஏ. இதை வந்து நான் ரோ எல் இங்கில் ஏண்டும் ஏ, ஆர் சமன் ரோ எல் இங்கில் ஏ என்று எழுதலாம். இதை வந்து எஸ்எல் ஓவர் ஏ, அந்த ஆர் சமன் ரோ எல் ஓவர் ஏ.
We can mention R equal to S L over A, O R equal to rho L O A, rho L O A. இதை வந்து பாடமாக்காம எப்படி தடைத்திறன் என்றால் என்ன கேள்வி வந்தா, தட்டடை என்றால் என்ன, போய் இது பாடமாக்குறது இல்லை மணித்தியால கணக்கு. இது சிம்பிளா வச்சுக்கணும் ஞாபகம். அதுதான் நான் இந்த லெசனை சொல்றேன் இல்லைங்கானே. அதெல்லாம் எல்லாரும் விடுற பிள்ளை பாடமாக்குற இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அதுதான் செய்கிறாங்க. அது கெமிஸ்ட்ரியாக இருக்கட்டும், பிசிக்ஸாக இருக்கட்டும், அது பயாலஜி கட்டாயம் பாட பாடமாக்கணும். ஆனால் இதுகள் பாடமாக்கப்படும். இது வந்து விளங்கி மனதில் வைக்கிறதுக்கு சில இதில் ஷார்ட் ஃபார்ம் எல்லாத்தையும் கொண்டு மெமரியில் ஏற்றே இல்லாது. உங்களுக்கு தெரியும், கம்ப்யூட்டர் உங்களோட ஃபோன் கொஞ்சம் மெமரியை தான் எடுக்கும், அதுக்கு மேலே எடுக்கலாமா? அந்த மெமரிக்கு மேலே எடுக்க இயலாது. நீங்கள் இப்போ வீடியோ எடுக்கக்குள்ளேயே தான், ஃபோட்டோ எடுக்கக்குள்ளேயே தான் ஒரு லிமிட்டுக்கு மேலே விடாது. அது மாதிரி தான் நம்மளோட பிரைன் விளங்கானி. ஆகவே ஒரு லேசாக வச்சுக்கணும். எப்படி விளங்குற, how you are going to understand, what is the method, very easy, it is very easy என்றது பார்த்துக்கணும். அதுக்கு என்ன ஒன்று பண்ணுற, இங்கே பாருங்க, இந்த ஆர் சமன் எஸ்எல்ஏ என்ற வாய்ப்பாட்டில் இப்போ பார்க்கக்கூட ஆர் சமன் எஸ்எல் ஓவர் ஏ. இந்த நான் இப்போ எடுக்கிறேன் எஸ் வந்து ஒன்றாக இருக்கின்ற போது இல்லை, அந்த இது இருக்கின்ற போது, அதான் ஏ வந்து ஏ வந்து குறுக்குவெட்டு பரப்பு, ஏ வந்து குறுக்குவெட்டு பரப்பு ஒன்றாக இருக்கிற ஏ என்றது குறுக்குவெட்டு பரப்பு, எல் என்றது கடத்தியினுடைய நீளம், எஸ் என்றது தடைத்திறன் அல்லது தட்டடை, ரோ என்பது தடைத்திறன் அல்லது தண்டை தட்டடை, ஆர் என்றது தடை, ஆர் என்றது தடை. When we are looking about this equation, R is resistance, S is electrical resistivity, resistivity, L is the length of the conductor, அதாவது கடத்தியினுடைய நீளம், the length of the conductor, A cross sectional area of the conductor, கடத்தியினுடைய குறுக்கு வெட்டு பரப்பு, கடத்தியினுடைய குறுக்கு வெட்டு பரப்பு. இப்ப நான் நினைக்கிறேன் இந்த குறுக்கு வெட்டு பரப்பு ஏ வந்து ஒன்று, இந்த குறுக்கு வெட்டு பரப்பு ஏ வந்து ஒன்று, இந்த குறுக்கு வெட்டு பரப்பினுடைய எல் வந்து ஒன்று, நீளமும் ஒன்று, குறுக்கு வெட்டு பரப்பு ஒன்று எடுக்கிறது. R equal to S L over A, this is equation, basic equation. I have assumed this A equal cross sectional area is one, length is one. இப்போ ஒன்று பிரதியிடுவோம். R Saman S க்கு ஏக்கு பதிலாக வந்து ஒன்று, எல்லுக்கு பதிலாக ஒன்றை போட்டா ஆர் என்னதுக்கு சமனா வருது? எஸ், இந்த தடையானது தடைத்திறனுக்கு சமனா வருது. தடையானது இப்போ வந்து லேசா எழுதலாம். இதுதான் இதுதான் அந்த டெக்னிக். இதை வச்சு தான் நம்ம எழுதலாம். இது வந்து தமிழ், இனி வந்து இங்கிலீஷ். அதாவது ஓரலகு குறுக்குவெட்டு பரப்புடைய கடத்தியின் ஓரலகு ஓரலகு நீளத்திற்குரிய தடையே தத்தடை, தடையே தடைத்திறன், தடையே. அப்ப ஒரு ஓரலகு குறுக்குவெட்டு பரப்புடைய ஓரலகு நீளத்தினுடைய தடையே தத்தடை. அப்ப அங்க வந்து ஏயும் ஒன்று எல்லும் ஒன்று விளங்கு. அப்ப இந்த ஈக்குவேஷனை வச்சா ஓரலகு நீளத்திற்குரிய ஓரலகு குறுக்குவெட்டு பரப்புக்குரிய தடையே தடைத்திறன். அதை வந்து சொல்றேன் என்னண்டு தத்துடை. When you assume this equation R equal to S L over A, now I am assuming A equal to one, L equal to one. Therefore, what is the definition of the resistivity? One, the cross-sectional area, if the cross-sectional area is one, the length is one, R equal to S, resistance equal to electrical resistivity. When it is cross-sectional area is one, when it is length is length of the conductor is one. ஆகவே ஒரு ஒரு கடத்தியின் ஓரலகு, அதை திருத்தி எழுதப்பட ஒரு கடத்தி என்ற ஓரலகு குறுக்குவெட்டு பரப்புடைய கடத்தியின் ஓரலகு நீளத்திற்குரிய தடையே தடைத்திறன் அல்ல தத்திறன். இப்ப வந்து பார்க்கக்கூட இது அலகு என்னன்னு பார்த்தா இதுல பார்ப்போம் ஆர் சமன் எஸ் எல் ஓவர் ஏ. இப்போ உங்களுக்கு தெரியும் பாருங்க, இன்னொரு விஷயம் இருக்கு. ஆர் சமன் எஸ் எல் ஓவர் ஏ அல்ல rho L over A, rho L over A அல்லது ஆர் சமன் rho L over A, rho R. இதுல போட்ட வேண்டாம், நம்ம காணணும் எஸ் என்ன, அவ எஸ் எழுவாய மாற்றுவோம். எஸ் எழுவாய மாற்றினா ஏ ஆர் அதை பெருக்கினா ஏஆர், இதை பிரிக்கணும். ஏஆர் இங்கிலே சரியா நான் போட்டிருக்கிறேன். எஸ் எழுவாயா மாற்றினேன் என்று சொன்னார், அதாவது எஸ்எல் சமன் ஆர் என்று வரும், குறுக்கு பெருக்கம் பெருக்கினார் எல் எல் சமன் ஆர் ஏ விளங்காணி. அப்ப அதை எஸ்ஸ காண எல்லாரும் பிரிக்கணும். அப்ப இது வந்து வடிவாடுனா எஸ் சமன் ஆர் எங்கள் எல். இப்போ உங்களுக்கு தெரியும் எஸ்ஸினுடைய எடை கேட்டா ஆர் வந்து ஓம், இது வந்து மீட்டர் வர்க்கம், மீட்டர் ஏன் குறுக்கோட்டு பெறப்பு கீழே மீட்டர். இப்ப இதுல வந்து வெட்டுப்பட்டிக்கண்டா எஸ் செவன் இந்த மீட்டர் இந்த வெட்டு மீட்டர் வெட்டுப்பட்டா ஓம் மீட்டர், ஓம் மீட்டர். உங்களுக்கு கேட்பான் அழகு என்ன எம்சிக்யூ ஓம் மீட்டர் என்ன? Therefore, the unit of the resistivity is the ohm meter. Ohm meter. The unit of the resistivity is ohm meter. அதே நேரம் இது எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு தகவலச்சந்திரன் யாழ்ப்பாணத்தை வச்சு சொல்லி தந்தது, இன்றும் ஞாபகம். அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல சொல்லி தந்த இன்று ஞாபகம் யாழ்ப்பாணம் சயின்ஸ் அகாடமியில் வச்சு சொல்லி தந்தவர், பெரிய லெக்சரில் பெரிய ஃபேமஸ் டீச்சர் பிசிக்ஸ்.
இப்ப இன்னொன்று இருக்கு, இந்த தடையினுடைய அலகு, இதுக்கு இன்னொரு அலகு இருக்குது, ஓம் மீட்டர் மாதிரி இன்னொரு அலகு இருக்கு. தடையில அலகு ஓம், ஓஹெச்எம். அவர் எழுதி தந்த சொன்னவர், எனக்கு பேர் ஞாபகம், ஓஹெச்எம். அழகான ஒரு டிஷர்ட் ஒன்று ஓட்டிருந்தவர். எனக்கு அந்த டிஷர்ட் ஞாபகம் வருது. சயின்ஸ் கடையில் வச்சு அவர் சொல்லி தந்த தவவாலச்சந்திரன், தவாண்டு சொல்லுவோம், பிசிக்ஸ் தவாண்டா சும்மா ஃபேமஸ். கொழும்பு, கண்டி, யாழ்ப்பாணம்லாம் ஒரு காலத்தில் கலக்கினவர், இப்போ என்ன சரியா? அது மாதிரி இன்னொரு சார் இருக்கார், பிசிக்ஸ் வர்ணம், வர்ணம் என்று சார் பிசிக்ஸ் சார். அவங்க ரெண்டு பேரும் தான் நாங்கள் ஃபேமஸ். இல்லைன்னா நல்ல ஃபேமஸ் ஆனது. அது இன்னும் இருக்கிறாங்க. ஆனால் அந்த அதிகமாக மாணவர்கள் விரும்பிய மாணவர்கள், அதிக மாணவர்கள் படிக்க வரலன்னு சொல்லலாம். இப்போ மேத்ஸ் எடுத்து பார்த்தா அங்கே யாழ்ப்பாணத்தில் இருந்தெல்லாம் ரவி மோகன், கெமிஸ்ட்ரி சதீஷ், ஜெகன், பார், மேக்ஸி அப்படின்ட்டு பெரிய பெரிய ஆட்கள். அவங்ககிட்ட பெற்ற அறிவுகள் என்றும் மங்காதவை, அழியாதவை, விளங்கானே. ஆகவே இந்த ஓமை இப்ப திருப்பி எழுது, இங்கே இருந்து எழுதுவா எம் ஹெச் ஓ. இந்த ஓமை ரிவர்ஸ் பண்ணி எழுது எம் எம்ஹெச்ஓ, இங்கே இருந்து எழுது. ஆகவே தடைத்திறனினுடைய இன்னும் ஒரு அலகு மோ. When we are considering about the resistance unit, that is O H M, reverse, we have to write, we have to have write M H O, M H O. We can write the O H M, reverse M H O, mho. This also resistivity, electrical resistivity unit. Electrical resistivity unit. ஆகவே தடைத்திறன் அல்லது தட்டடை என்றால் என்ன? ஓரலகு குறுக்குவெட்டு பரப்புடைய கடத்தியின் ஓரலகு நீளத்துக்குரிய தடை தட்டடை அல்லது தடைத்திறன் எனப்படும். அதை எஸ் ஆலையும் குறிக்கலாம், ரோ ஆலையும் குறிக்கலாம். அலகு ஓ மீட்டர் கமா எம்ஹெச்ஓ மோ. சரியானே? ஓகே.